இரண்டாவது செய்தியாக டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் நடத்திருக்காங்க சார். அதாவது அரசு வந்து தேர்வாணையம் மூலமாக பரீட்சை வச்சு அரசு ஊழியர்களுக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அந்த அரசு ஆணையம் வந்து வினாத்தாளையும் அவர்களே தேர்வு செய்கிறாங்க. அதில் வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கேள்வியாக தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார் அப்படிங்கக்கூடிய ரெண்டாவது கேள்வியும் இதை கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ அரசு முறை தேர்வுகளில் இது போன்ற மதம் சார்ந்த கேள்விகள் வர்றதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பாக இதுக்கு முன்னால் பழைய சம்பவம் ஒன்று, பழைய செய்தி, சம்பவம் இல்லை செய்தியை சொல்லிட்டு நான் வரேன். ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவியேற்ற உடனேயே ஒரு செய்தி வந்தது. டிஎன்பிஎஸ்சியுடைய குரூப் டூ தேர்வுகளிலிருந்து திருக்குறள் பாடத்திட்டம் நீக்கப்பட்டு விட்டது. எல்லா பேப்பர்லேயும் வந்தது. உடனே ஃபேக்ட் ஃபேக்ட் செக்கிங், உண்மை கண்டறியும் குழு மறுநாள் போய் எல்லாம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணுறாங்க தெரிஞ்ச உடனேயே டிஎன்பிஎஸ்சியினுடைய வலைத்தளத்தில் வெப்பேஜில் ஒரு அறிவிப்பு வருகிறது, குரூப் டூ தேர்வுகளில் வந்து திருக்குறள் சேர்க்கப்பட்டு விட்டது. அப்போ நீங்கள் என்ன எடுத்துக்கணும்? நீக்கினாதானே சேர்க்க முடியும்.
ஆமாம்,
இப்போ இருக்கு, இப்போ யாரை கேட்டாலும் இருக்குன்றுவாங்க. ஆக அரசு இந்த மாதிரி அரசனுடைய வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு என்ன படிக்க வேண்டும் என்ன படிக்கக்கூடாது என்பதை அந்த உளவியல் ரீதியான அழுத்தம் கொடுப்பதற்காக பல விஷயங்கள் இந்த திராவிட மாடல் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றது. அதில் இதுவும் ஒன்று. அப்போ பெரிய எதிர்ப்பு வந்த காரணத்தால திருப்பியும் திருக்குறள் சேர்க்கப்பட்டதை நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக, இதுவும் ஸ்டாலின் இருந்த சமயத்தில் தான், டிஎன்பிஎஸ்சியில் எந்த குரூப்பும் இப்போ ஞாபகம் இல்லை, இதே இப்போ நிறையா குரூப் இருக்குது, group one two three ஃபோர்லாம் இருக்கு இல்லையா?
one two three four ஃபைவ்னு போயிட்டே இருக்கும்.
ஏதோ ஒரு குரூப்பில் ஒரே வினாத்தாளில் பத்து கேள்விகள் வந்து பெரியார் பற்றி மட்டுமே கேட்கப்பட்டது. அப்போ என்ன எதிர்பார்க்குறாங்க? இப்போ வந்து போன சனிக்கிழமை எங்கள் மாணவர்களுக்காக நிகழ்ச்சி நடந்தது. அதில் வந்து கேள்வி கேட்டேன், யார் யார் என்னென்ன படிக்க போகிறீங்க, what is your aim in life. அதில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதணும், யூபிஎஸ்சி எழுதணும் சொன்னாங்க. அப்போ ஒரு ஜென்ரலான கிளாஸ் அது. அப்போ நான் என்ன சொன்னேன், பொதுவாக ஜென்ரல் நாலேஜுக்காக பல கேள்விகள்லாம் கேட்டு அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு உற்சாகப்படுத்தினேன், இதெல்லாம் நீங்கள் பொது அறிவை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். இப்போ இந்த மாதிரி பைபிள்ல இருந்து என்ன பண்ணுறாங்க, முதல் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அதே பை வேற ஏதாவது குரான் பற்றி கேட்டிருக்கலாம், திருநாவுக்கரசை பற்றி கேள்வி கேட்டிருக்கலாம், இருக்கும், எல்லா கேள்வியும் இருக்கலாம். ஆனால் நம்முடைய நம்முடைய கேள்வி என்னன்னா, first two questions are from Bible. அப்போ என்ன அர்த்தம்? You are giving utmost importance to Bible. அப்போ இந்த மாணவர்கள் மத்தியில் என்ன என்ன ஏற்படும்? டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு நீங்கள் உன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பைபிள் படிக்கணும்.
வருமா இல்லையா? பைபிள் படிக்கணும், அப்புறம் பைபிள் படித்தா என்ன பண்ணுவாங்க? சர்ச்சுக்கு போகணும், அப்புறம் சிலுவையை மாட்டணும், அப்புறம் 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 தான். ஆகவே உளவியல் ரீதியான இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவ மேட்டுமைத்தனத்தை ஏற்படுத்துவதற்காக இப்படி செய்யப்பட்டிருக்கிறதா? இது நம்முடைய கேள்வி. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற பிறகு டிஎன்பிஎஸ்சினுடைய அந்த அஞ்சு பேர் கொண்ட போர்டு மெம்பர், அந்த போர்டு மெம்பராக யார் ஒருத்தர் சேர்க்கிறார் புதுசாக, யாருன்னா ராஜ் முறை சூசை. அவர் அந்த போர்டில் ஒருத்தராக சேர்றார். அவர் யாருன்னா ஏற்காடினுடைய டான் பாஸ்கோ ஸ்கூலில் நடத்தக்கூடியவர். ஒருத்தர் சேர்ந்தா பாருங்க உடனே எல்லாம் மாறுது பாருங்க. இது வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, போன ஆண்டு இதே போல் லயோலா காலேஜில் வந்து இந்த டெக்ஸ்ட் புக் சொசைட்டி அந்த அதுக்கான கமிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பாதிரியார், அவர் சொன்ன வீடியோ வந்து ரொம்ப இப்போ வைரலாக போச்சு. அவர் தெளிவாக சொல்கிறாரு, இந்த பிரைமரி ஸ்கூல்ஸு ஆறாவதுலேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கக்கூடிய சோஷியல் சமூக அறிவியல் அதுக்கான பா பாடப்புத்தகங்களில் அவர்களை அறியாமல் கிறிஸ்துவாதிக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பல பகுதிகள் நாங்கள் சேர்த்திருக்கிறோம், வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணார். இதுதான் நம்ம கிறிஸ்துவத்தினுடைய அந்த சைலண்ட்டாக உள்ளக்குள்ள ஊடுருவக்கூடிய தன்மையை நம்ம இதை இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் தெளிவாக ஒரு விஷயம் பண்ணுங்கள். நீங்கள் யார் வேணால் போங்க, சென்னையில் டிபிஏ இருக்குது. எந்த ஆண்டு தமிழகத்திலே இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தன அந்த வருஷம் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறதுல புள்ளி வரும். அந்த வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாலு வருஷம் கழித்து போங்க. இந்த டிபிஐ தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி நிறுவனம் அதை ஆரம்பித்த நாள்லேருந்து முதல் முதலாக யார் வந்து அதனுடைய தலைவராக இருந்தாங்க, மாநில தலைவர், அது அவங்களுடைய படம் இருக்குது. எந்த வருஷம் இருந்தாங்க, மூணு வருஷம் நாலு வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் யார், அதுக்கு அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம், அப்படி வரிசையாக ஒரு முப்பது படம் இருக்குது. நீங்கள் வரிசையாக முதல்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நாம் போட்டு ஒருத்தர் இருப்பார், ஒருத்தர் பார்த்தா பட்டை அடிச்சிருப்பார், ஒருத்தர் பொட்டு வச்சிருப்பார், இப்படிலாம் வரிசையாக இருக்கும். திடீர்னு பார்த்தா வந்து ஒன்றுமே இருக்காது. அப்புறம் பார்த்தா பாதி கிறிஸ்துவ பேராக இருக்கும், அப்புறம் பார்த்தா தமிழ் பேராக கிறிஸ்துவ பேராக தெரியாது, குழப்பமாக இருக்கும். இந்த மாதிரி இந்த குழப்பங்கள்லாம் எங்கே வருகின்றது என்று பார்த்தால் அந்த தொடக்கம் வந்து திராவிடத்தினுடைய துவக்க தொடக்கமாக இருக்கும். ஆகவே திராவிடம் என்பது மறைமுகமாக கிறிஸ்துவ திணிப்பை கொண்டு வருவதற்காக வரப்பட்ட ஒரு முகமூடி. இதை நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். அதனால் இதை நாம் விழிப்போட பார்க்கணும் பாருங்கள். அதனால் ஒரு நல்ல எச்சரிக்கையான ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறீர்கள். இவர்களாம் தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து சங்கம் வளர்த்த தமிழ் மதுரைன்னு சொல்கிற மதுரையில் சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் இவ்வளோ ஃபேமஸ் இல்லையா? அதை பற்றி யாரும் பேச யாருக்கு கேட்க தெரியல. ஆனால் எங்கேயோ பாலைவனத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை பற்றி நினைவுபடுத்துவதற்காக பல கேள்விகள். ஆகவே தமிழகம் எப்படி போய்கொண்டிருக்கிறது, தமிழகத்தினுடைய கல்வியுடைய நிலை பொதுவாக டிஎன்பிஎஸ்சியில் ஆரம்பித்து தொடக்க கல்வியிலிருந்து ஆரம்பித்து டிஎன்பிஎஸ்சி வரை ஒரு உளவியல் ரீதியான ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றனவா என்கின்ற சந்தேகத்தை இந்த தேர்வு நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது.